ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு நம்ம பார்த்துட்டே வரோம். அந்த வரிசையில் இப்பொழுது நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா புனர்பூசம். குருவினுடைய ஆகச்சிறந்த அருளை தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் புனர்பூச நட்சத்திரம். சூப்பரான நட்சத்திரமும் கூட, ராமனோட நட்சத்திரம் இல்லை, நிறைய ஸ்பெஷல் இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் இந்த புனர்பூசம். இந்த புனர்பூசம் வந்து உடைப்பட்ட நட்சத்திரம், அது மிதுனத்துலையும் இருக்கும் கடகத்துலையும் இருக்கும். ஓகே, இப்போ மிதுனத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்திற்கு இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலாபலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சூப்பரான டைம் பீரியடுங்க, அல்டிமேட்டாக இருக்குது. அட என்ன மேடம் அப்படின்னா ஏப்ரல் மாதம் சூப்பராக இருக்குது. நிஜமாவே மிதுனத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுடைய ராசிநாதனுடைய வீட்டில் அத்தனை கிரகங்களும் ஒன்றாக உட்கார்ந்திருக்கிறது. ஒரு ஐந்து கிரகங்கள் வந்து இருக்க போகுது. அப்புறம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் அப்படியே இந்த பக்கம் வரப்போறாரு. மூன்றாம் வீட்டு அதிபதி உச்சமடைதல் அப்படின்றது உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாகக்கூடிய காலகட்டத்தை உங்களுக்கு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சூப்பரான டைம் பீரியடுங்க, சான்ஸே இல்லை. எனக்கு தெரிஞ்ச மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு கணவருடைய ஒரு இணக்கம் அப்படின்றது கிடைக்க போகுது. ஏன்னா செவ்வாய் எங்கே நீச்சமாக இருக்காரு. செவ்வாய் நீச்சமாக இருக்கிறது மிதுனத்தில் இருக்க புனர்பூசத்துக்கு ஒரு வகையில் ப்ளஸ் தான், ஒன்றும் பெரிய விஷயம்லாம் சொல்ல முடியாது. சூப்பராக இருக்குது டைம் பீரியடு. இன்னும் சொல்ல போனால் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்களேன், இந்த பதினஞ்சு பதினாலு பதிமூணு பதினஞ்சு அப்படியே அந்த அந்த டைம்ல எடுத்துக்கோங்களேன். ஒரு பன்னெண்டு பன்னெண்டு கூட வேணாம், ஒரு பதிமூணாம் தேதியிலிருந்து ஒரு இருபதாம் தேதி வரைக்கும் மிகச்சிறந்த டைம் பீரியட் இருக்குது. அது பதினேழு பதினெட்டுலாம் எஸ்பெஷலி சூப்பராக இருக்குது மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. நிறைய மாமனார் வீட்டில் உங்களுடைய மரியாதை உயரப்போகிறது. இது வரைக்கும் ஆ வா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ வரையாமா போறையாமா அப்படியா அப்படியான்ற மாதிரி சொல்ல போகிறாங்க. ஸோ மாமனார் வீட்டோட ஒரு இணக்கம் அப்படின்றது புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எதுல எஸ்பெஷலி மிதுனத்தில் இருக்க புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக நிகழப் போகிறது. நிறைய வந்து கணவனுடைய அதீத காதலில் திளைக்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லாம மிதுனத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக தன்னுடைய துணை அல்லது துணைவியாருடைய ஒரு இது வரைக்கும் உங்கள் பேச்சை கேட்கல, இல்லை ஏதோ ஒரு ஓடிட்டு இருந்தது அப்படின்னா நான் ஒரு இடத்துல இருக்கேன் அவங்க ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா கூட இந்த ஏப்ரல் மாதம் அவங்களுடைய துணை அல்லது துணைவியாருடைய வருகையாலோ இல்லை அவங்களோட எங்கேயாவது போய் போயிட்டு வர ட்ரிப்பாலேயோ உங்களுக்கு மதி நிறைந்த ஒரு சந்தோஷம். இந்த மனம் நிறைந்த சந்தோஷம்ன்றது வேறங்க. அது அந்த நேரத்தில் நினச்சதெல்லாம் சந்தோஷமா இருக்குன்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் மதி நிறைந்த சந்தோஷம். அப்படியே ரொம்ப சந்தோஷமா நான் இதெல்லாம் நினச்சேன் அதெல்லாம் நடந்துருச்சு, ஹாப்பி சங்கம் ஹாப்பி அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மிதுனத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்க போகுது. கொஞ்சம் வேலை அப்படின்ற இடத்துல இண்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது வரைக்கும் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் என்ன பண்ண போறார், பதினோராம் இடத்துக்கு வரப்போகிறார். வேலை சம்பந்தமா நீங்க வச்சுட்டு இருந்த எல்லா ஆசைகளும் எல்லா, ஏன்னா மூன்றாம் இடத்துக்குரியப்பட்ட ஒரு பதினொன்னுல போய் அமர்தல் அப்படின்றதே மிகச்சிறந்த யோகம் தானே கேட்டா, அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா சூரியன் தான் வந்து உங்களுடைய முயற்சிக்கான காரணம். அவன் உச்சமடையும் போது நீங்க பண்ற முயற்சி அனைத்துமே வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும், கரெக்டாக இருக்கும். அதுக்கான கரெக்டான சொல்லுவீங்க. இது வரைக்கும் இதா அதா இதா அதான் பண்ணிட்டு இருந்ததெல்லாம் போயிட்டு இதுதான் பண்ண போறேன் இதுதான் செய்ய போறேன்ற கிளாரிட்டி கரெக்டாக கிடைக்க போகிறது புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆஃப்டர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம். ஆஃப்டர் பிஃபோர் பதினஞ்சு எப்படி இருக்க போகுதுன்னா நிறைய வேலைகள் பற்றி பண்ணலாமா பண்ணலாமான்னு தேவையில்லாமல் தூக்கத்தை கெடுத்துக்காதீங்க. இந்த வேலை பண்ணுவோமா அந்த வேலை பண்ணுவோமா, எப்படியாவது நான் ஜெயிச்சிடணும், நாலு பேர் முன்னாடி நான் எந்திரிச்சு நிற்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அப்படியே வந்து ரஜினிகாந்த் மாதிரி சபதம்லாம் போட்டு ஒரு பாட்டில் பெருசாக ஆளான்ற மாதிரிலாம் யோசித்து நைட்டெல்லாம் தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு, ஏன்னா ராகு வந்து அந்த வேலையெல்லாம் புதனோட சேர்ந்து பண்ணுவார். அதனால் அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் தூக்கம் அப்படின்ற இடத்துல நிம்மதியை கொஞ்சம் இழப்பு வரக்கூடிய டைமாக இருக்குது. அதனால் தயவு செஞ்சு போய் நிம்மதியாக தூங்குங்க. நல்ல டைம் பீரியடை சரியாக முறையாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வர வேண்டியதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரும். அதனால் அடுத்த பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் கரெக்டான ஒரு முடிவெடுத்து இதை தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி போவீங்க. அதுக்கு உங்கள் வீட்டில் இருக்கவங்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க போகிறாங்க. நிறைய உங்களுடைய துணை அல்லது துணையாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு மே மாதம் ஜூன் மாதத்துக்கு அப்புறம்லாம் அந்நிய நாட்டு பணம் இல்லை அந்நிய இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது குருவோட பொசிஷனை பொறுத்த வரைக்கும். ஸோ சூப்பராக இருக்குங்க, கவலைப்படுறதுக்குலாம் ஒன்றுமே கிடையாது. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்றது உங்களுடைய கனவுகளுக்கான ஒரு அஸ்திவாரத்தை நீங்கள் போடுவதற்கான டைம் பீரியட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு விஷயம். ரெண்டாவது, உங்களுடைய மாமனார் வீட்டில் மாமியார் வீட்டில் உங்களுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் புகழ் பெயர் எல்லாமே வருவதற்கான நேரம். நீங்கள் அவங்களுடைய அன்பு மலையில திளைக்க போறீங்க. இது வரைக்கும் வந்து உள்ளுக்குள்ள ஒரு கோல்டு வார் போயிட்டே இருந்தாலும் வெளியில் வந்து ஒரு மாதிரி சமாளிச்சிட்டு இருந்தீங்களா, இப்போ நிஜமாவே வந்து மாமனார் மாமியார் உங்களை புரிஞ்சுக்க போறாங்க, நீங்க மாமனார் மாமியார் புரிஞ்சுக்க போறீங்க. அப்படி சொல்லாமா? இது வரைக்கும் அவங்க மேலே ஏதாவது ஒரு தவறு தப்பு இருந்து நீங்கள் ஏதாவது யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த தடவை ஐயோ என் அத்தை மாதிரி உண்டா என் மாமா மாதிரி உண்டான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மாற போறீங்க. அந்த அளவுக்கு மாமனார் மாமியார் வீட்டு இணக்கம் இல்லை அவர்களுடைய பேச்சு இல்லை அவர்களுடைய செயல் அப்படின்றது உங்களுடைய மனதிற்கு பிடித்தமான விஷயமாக நடக்க போகிறது. Okay, super. இப்போ அப்படியே வந்தீங்கன்னா கடகத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா எக்ஸ்டர்னே இருக்குங்க. ஏன்னா அஞ்சுக்கும் பத்துக்கும் உடையப்பட்டவர் தான் செவ்வாய். அவர் என்னதான் நீச்சமாக இருந்தாலுமே வந்து உங்ககிட்ட உட்காந்துருக்காரு. ஸோ ஐந்தாம் அதிபதி உட்காந்துருக்கிறது அப்படின்றதே ப்ளஸ் தானே. இன்னொரு ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா அப்பா அடி அப்படின்ற மாதிரி அஷ்டமச்சனி வேற ஓடி போச்சு. ஆமாம், ஓடி போச்சு. திருக்கணிதப்படி அஷ்டமச்சனி வந்து மார்ச் மாதம் இருபத்தேழு இருபத்தெட்டுலேயே நம்மளை விட்டு போயாச்சு. அதனால முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாகக்கூடிய காலகட்டம். இப்போ ஓப்பன் பண்ணுற கேட்டா நான் போகிறேன் பாரு அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு ஸ்பீடு எடுக்க போகிறீங்க. என்னதான் செவ்வாய் நீச்சமாகவே இருந்தாலும் தொழிலுக்கும் உங்களுடைய ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய குலதெய்வ அருளுக்கும் உங்களுடைய காதலுக்கும் சிந்தனைக்கும் கவிதைக்கும் எல்லாத்துக்குமே அஞ்சாம் இடம் தாங்க. அஞ்சாம் இடத்த அதிபதி வந்து ஒருத்தருடைய ராசியிலேயோ லக்னத்திலேயோ இருக்கிறது அப்படின்றது பிளஸ்டு, அவ்வளோதான் என்ன கேட்டால். அந்த மாதிரியான டைம் பீரியடில் இருக்கக்கூடிய கடகத்தை சேர்ந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்க போகுது. சூப்பராக இருக்குங்க. இனிமே வந்து எதுக்கெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்களோ, எதை நினச்சி நீங்கள் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தீங்களோ, எதன் மூலமாக நீங்கள் நிம்மதி இழப்பை சந்திச்சிங்களோ அதெல்லாம் போயிட்டு நிம்மதியாக தூங்கி எந்திரிச்சு சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. நிறைய இந்த வேலை பண்ணலாமா அந்த வேலை பண்ணலாமான்ற மாதிரியான தாட் ப்ராசஸ்க்குள்ளே போக போகிறீங்க. ஏன்னா சூரியன் உச்சமடைகிறார். இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமடைதல் அப்படின்றது ஆகச்சிறந்த ப்ளஸ் தான் என்ன கேட்டால். ஸோ அதனால் வருமானம் வர்றதுக்கான வழியெல்லாம் பார்ப்போமா இனிமேவாவது அப்படின்ற மாதிரி அந்த வருமானம் வர்றதுக்கான வழி எல்லாமே கிடைக்க போகிறது யாருக்கு? கடகத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, என்ன கலரை நான் பயன்படுத்தினா இந்த தடவை எனக்கு ஒரு சூப்பரான ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னா புனர்பூச நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. அதுவும் இந்த off white lemon lemon colour சொல்லுவாங்க, இந்த off white, ivory colour, yellow colour, இந்த மாதிரியான ஷர்ட்ஸோ இந்த மாதிரியான ட்ரெஸ்ஸோ நீங்கள் பயன்படுத்திட்டு ஒரு விஷயத்தை பண்ணீங்க அப்படின்னா இந்த தடவை அந்த கலர் வந்து உங்களுக்கு பயங்கரமான ஒரு சக்ஸஸை கொடுக்கக்கூடிய கலராக இந்த ஏப்ரல் மாதம் அமையும். ஓகே, இந்த தடவை புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் நிறைய வந்து புறாக்கள் பார்க்க போறீர்கள். பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். புறா, மயில் அப்படின்ற மாதிரி பறவைகளை பார்க்க போறீங்க. சிட்டுக்குருவிலாம் பார்ப்பீங்க. அது கடகத்தில் இருக்கவங்களாம் சிட்டுக்குருவி பார்ப்பீங்க. மிதுனத்தில் இருக்கவங்களாம் அந்த புறா பார்க்கறது, மயில் பார்க்கறது, இந்த மாதிரி பறவைகளை பார்க்கறது. சில பேர்லாம் இன்னும் ரொம்ப ரேராக கோழியெல்லாம் பார்ப்பீங்கங்க. இந்த இவ்வளோ பரபரப்பான இதில் கூட நான் கோழியெல்லாம் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். இல்லை சேவல், கோழி, பறவைகள், பட்சிகள் பார்ப்பீங்க அப்படி சொல்லிக்கலாமா? பொதுவாக பட்சிகள் பார்க்கக்கூடிய டைம் பீரியடு அது அது வந்து என்ன சொல்கிறது, அது ஆந்தையாக இருக்கலாம், கழுகாக இருக்கலாம், what ever it is. இந்த தடவை நிறைய பட்சிகள் பார்ப்பீங்க. இந்த பட்சிகள் மூலமாக பிரபஞ்சம் உங்களுக்கு அருள் பாவிக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ கடகத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரங்களும் சரி, மிதுனத்தில் இருக்க புனர்பூச நட்சத்திரக்காரங்களும் சரி, இந்த தடவை என்ன ஆகுது அப்படின்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்க போகுது. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வரைக்கும் நீங்கள் பட்ட அத்துணை கஷ்டத்துக்கான ஒரு விமோச்சனக்கலாம் தயாராகிடுச்சு. பிரபஞ்சம் அதை உங்க ரெடி பண்ணிக்கிட்டே இருக்குது. கவலையே பட வேண்டாம். கடக ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு நிஜமாவே நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த ஏப்ரல் மாதம் இனிதே ஆரம்பிக்கிறது. நிம்மதியாக இருங்க. உடம்பு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. யாரையும் நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. என்னதான் அஷ்டமச்சனி விளைவிச்சாலும் கடைசியில் இருக்கக்கூடிய அந்த தம்மா துண்டு வந்து உங்களுக்கு டெஸ்டிங் பீரியடாக இருக்கும். அதனால் அதை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். நல்லா இருக்குங்க, கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. நல்ல ஒரு ஐந்தாம் வீட்டு அதிபதியோடைய ஆளுமையோடு இருக்க போகிறனால நிறைய பேருக்கு கோவில் சார்ந்து, இறை சார்ந்து இன்னும் நிறைய புனர்பூச நட்சத்திரம் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருது, குலதெய்வத்தோட பிரசாதம் உங்கள் கையில் வருது, இல்லை குலதெய்வ கோவில் மாதிரியான கோவில் உங்கள் ஊர் பக்கத்துலலாம் இருக்கும்ல. இப்போ எனக்கு அங்காள பரமேஸ்வரி குலதெய்வம்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அப்போ உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அம்மனோட பிரசாதம் உங்கள் கையில் வர்றது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். ஸோ புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. இந்த நவம்பர் மா சாரி இந்த ஏப்ரல் மாதம் பங்குனி மாதமும் சரி, சித்திரை மாதமும் சரி, உங்களுக்கு மகத்தான மாதமாக கண்டிப்பாக அமைய போகிறது.